சமீபத்தில் செஃப் venkatesh bhat வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தார் சித்ரா லக்ஷ்மணன் அவர்களுக்கு. அந்த இன்டர்வியூவில் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றியும் நிறைய விஷயங்கள் பேசினார். தலைவரோட தீவிரமான ரசிகர்களில் ஒருவர் தான் இந்த venkatesh bhat. இவர் தலைவரை பற்றி அந்த இன்டர்வியூவில் என்ன சொன்னார் அப்படின்னா, இவர் வந்து சோலா ஹோட்டலில் ட்ரெயினியாக இருந்த சமயத்தில் தலைவர் வந்து அங்கே ஹோட்டலுக்கு சாப்பிட வருவாங்களாம். ட்ரெயினி அப்படின்னா வெயிட்டர் கூட இல்லையாம். அதாவது இந்த தட்டு கழுவுறது, தட்டு எடுத்துகிட்டு போகிறது, டேபிள் துடைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் செஞ்சுட்டு இருந்தாராம் venkatesh bhat. தலைவர் ஒரு நாள் அந்த ஹோட்டலுக்கு போகும்போது இவரையே பார்த்துட்டு இருந்திருக்காரு. அப்புறம் இவரை பக்கத்தில் கூப்பிட்டு உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது இவர் இந்த மாதிரி venkatesh bhat அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கும்போது நான் ட்ரெயினி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது வந்து தலைவர் அவரோட தோளில் தட்டி கொடுத்து நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க அப்படின்னு சொன்னாராம்.
What is name அப்படின்னு. Venkatesh Bhat sir. What are you? I am a trainee sir. You will become a big man அப்படின்னு சொல்லி இப்படி கை தட்டினாரு. இந்த இடத்துல you will become a big man அப்படின்னு சொல்லி இப்படி கை தட்டினாரு.
அப்போது அந்த பிளேட் கழுவுற ஒரு மனிதரை பார்த்து தலைவர் வந்து பெரிய ஆளாக வருவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்று venkatesh bhat வந்து ரொம்ப பெரிய ஃபேமஸான ஒரு செஃப்பாக மாறிட்டார். தலைவரை வந்து தெய்வமாக தான் இங்கே உள்ள மக்கள் பார்க்குறாங்க. அவர் சொன்னதுமே அந்த தெய்வ வாக்காக தான் நான் பார்க்குறேன். அப்படி ஒரு மனிதரை அவர் வந்து அப்படி சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அவர் சொன்ன விஷயம் வந்து அப்படியே நடந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்ட்டு அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தலைவரோட குணநலன்கள் பற்றி பேசும்போது தலைவர் வந்து எப்போதுமே ஒரு சிம்பிளான ஆள். அந்த Superstar அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து அவரை தாக்கவே கிடையாது. இப்போவும் அவரோட சுய தோற்றத்தோடையே தான் வெளியே வராரு. அவர் ஹோட்டலுக்கு வந்தார்னா கூட நான் வந்து ஆர்டர் எடுக்க போனனாலும் அவர் வந்து எந்திரிச்சு நிற்பார். உடனே அவர் எந்திரிச்சார்னா அவர் ஃபேமிலியெல்லாம் எந்திரிச்சு நிற்பாங்க. இவர் வந்து அவ்வளோ பெரிய ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்தும் எப்படி இவரால் இவ்வளோ எளிமையாக இருக்க முடியுது அப்படின்னு நானே பலமுறை ஆச்சரியப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நான் தாஜ் ஹோட்டலில் ஒர்க் பண்ணும்போதெல்லாம் நான் இருக்கேனான்னு கேட்டுட்டு தான் Rajini சார் வருவார். அந்தளவுக்கு நாங்கள் வந்து ரொம்பவே நெருங்கி பழகியிருக்கோம். நிறைய விஷயங்கள் பேசுவார், நானும் நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேசியிருக்கேன் அப்படின்ட்டு நம்ம venkatesh bhat வந்து அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார்.